Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் ஜபம் செய்வதால் என்ன கிடைக்கும்? சேஷாத்திரி சுவாமிகள் அருளுரைக்கு பாலகுமாரன் அவர்களின் விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். ஜபம் செய்யுங்கள், ஜபம் செய்வதால் பலன்கள் உண்டு என்றெல்லாம் சொல்லி வைத்திருக்கிறது வேதம். ஆச்சாரியர்களும் ஜபம் குறித்தும் ஜப பலன்கள் குறித்தும் அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். திருவண்ணாமலையில் வாழ்ந்த மகான் சேஷாத்திரி சுவாமிகள் முக்தி அடைந்தும் இன்றைக்கும் தன் பக்தர்களுக்கு அருளிக் கொண்டிருக்கும் அற்புத மகான். சேஷாத்திரி சுவாமிகள் சரிதத்தை தங்கக்கை என்னும் தலைப்பில் நாவலாக கதையாக சேஷாத்திரி சுவாமிகளின் சரிதமாக எழுதியிருக்கிறார் எழுத்தாளர் பாலகுமாரன். தன்னுடைய நாவலில் சேஷாத்திரி சுவாமிகள் ஜபம் குறித்து எடுத்துரைத்ததை விளக்குகிறார். ஜபம் செய்தால் என்ன கிடைக்கும் என்பதுதான் நம் எல்லாரின் கேள்வியும். திருவண்ணாமலை சேஷாத்திரி சுவாமிகள் வாழ்க்கையில் ஒரு நாள் ஜபம் பண்ணி என்ன கிடைச்சது? அதற்கு சேஷாத்திரி சுவாமிகள் சொல்கிறார், எனக்கு என்ன கிடைச்சதுங்கிறது முக்கியமில்லடா, நான் ஒரு பொருட்டில்லை, என்ன கிடைக்கும்னு கேள், படிப்படியா விளக்கி சொல்றேன். தினம் ஒரு மணி நேரம் ஜபம் பண்ணினா மனசு அமைதியாகும், கோபம் குறையும். இதைவிட அதிகமாக பண்ணினா கோபம் அறவே போறதுக்கு வாய்ப்பிருக்கு. காலையில் ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் பண்ணினா காதில் இனிமையான சங்கீதம் கேட்கும், உடம்பு இறகு போல லேசா இருக்கும், நோய் உபத்திரவங்கள் இருக்காது, உணவு கவனமா சாப்பிட தோணிடும், ருசிக்கு நாக்கு அழையாது, உணவு குறைஞ்சு உள்ளம் பலமாயிடும். கார்த்தாலை மூன்று மணி நேரம், சாயந்தரம் மூன்று மணி நேரம் ஜபம் பண்ணினா முகத்திலே மாறுதல் உண்டாகும், கண் கூர்மையாகும், உடம்பில் இருந்து தேஜஸ் விசிறி விசிறி அடிக்கும், நாம் சொல்லும் வாக்கு பலிக்கும். எட்டு மணி நேரம் ஜபம் பண்ணினா நீ வேற மந்திரம் வேற இல்லை, நீயே மந்திரமா மாறிடலாம். அதற்கப்புறம் நடக்கிறதெல்லாம் ஆனந்த குதியல்தான். எதை பார்த்தாலும் சந்தோஷம்தான். பசிக்காது, தூக்கம் வராது, யாரையும் அடையாளம் தெரியாது. மனசு கட்டிலே இருந்து விடுபட்டு சுவாமி கிட்ட நெருக்கமா போயிடலாம். அப்புறம் அதுவே உன்னை இழுத்துண்டு போயிடும். இன்னும் உக்கரமா ஜபம் செய்ய அந்த சக்தியே கூட்டிண்டு போயிடும். நீ உன்னோட கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டே, முழுக்க முழுக்க சுவாமி கிட்ட சரணாகதி ஆயிடுவ. அப்படி நீ என்ன கேட்டாலும் கிடைக்கும். இதுல பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமோ? உனக்கு வேணுங்கிறது ஒவ்வொன்றும் பகவானா பார்த்து பார்த்து கொடுப்பார். உன் வார்த்தையெல்லாம் கடவுளுடைய வார்த்தை, உன் செய்கையெல்லாம் கடவுளுடைய செய்கை என்றார் சேஷாத்திரி சுவாமிகள். எட்டு மணி நேர ஜபத்துக்கு அப்புறம் என்ன? எல்லா நேரமும் ஜபம் பண்ணணும்னு தோணிடும். எட்டு இருபத்தி நாலா மாறிடும். அதில் இன்னும் உக்கிரம் வந்துடும். மந்திர ஜபம் என்பது கற்றுக்கொள்வதில் இல்லை. பூஜை என்பது சொல்லித்தந்து செய்வது அல்ல. உள்ளிருந்து பீரிட வேண்டும். தன்முனைப்பாக கிளர்ந்து எழுந்து அதற்குள் தானே மயங்கி சரிதல் வேண்டும். சடங்காக செய்கிற போதும் எதிர்பார்த்து உட்காரும் போதும் செய்கிற விஷயத்தின் வீரியம் குறைகிறது. சுவாசம் போல இயல்பாக மாறிய செயல்தான் உன்னத ஆன்ம நிலைக்கு அழைத்துச் செல்கிறது என்று சேஷாத்திரி சுவாமிகள் அருளியதை எழுத்தாளர் பாலகுமாரன் தன் நாவலில் விளக்கியுள்ளார். திருவண்ணாமலை என்பது புண்ணிய பூமி. நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் இது. இங்கே அண்ணாமலையாரும் விசேஷம், மலையும் பரமானந்தம். கிரிவலம் செல்லும் பாதையில் சேஷாத்திரி சுவாமிகளுக்கும் ரமணருக்கும் பகவான் யோகி ராம்சுரத்குமாருக்கும் ஆசிரமங்கள் இருக்கின்றன. இங்கே ஒரு பத்து நிமிடங்கள் கண்கள் மூடி அமர்ந்து தியானத்திலும் வழிபாட்டிலும் ஜபத்திலும் பிரார்த்தனையிலும் ஈடுபடுங்கள். சகல பிரார்த்தனைகளும் சகலருக்காகவும் வைக்கப்படுகிற வேண்டுதல்களும் நிறைவேறும் என்கிறார்கள் மகான்கள். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்திரி சுவாமிகள் திருவடிக்கே சமர்ப்பணம். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.